கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கியூஸை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சிருக்கோம். So we going to conduct this. Simple தான், இது ரொம்ப பைபிள் தேவையில்லை, சரிங்களா? இந்த பைபிள் நெசசரியே இல்லை இந்த காரியத்துக்கு. ஆனால் வந்து பைபிள் நாலேஜ் கம்பல்சரி வேணும், சரிங்களா? பைபிள் நாலேஜ் கம் வேணும், ஆனால் பைபிள் தேவையில்லை. எத்- எத்தனை பேர் கண்டிப்பாக சின்ன வயசுல தான் எல்லாமே பைபிள் படிச்சிருப்போம். ரொம்ப சிம்பிளான கேள்விகள் தான். ஆனால் அதை ரைட்டாக வந்து சொல்லணும். அது எப்படி சொல்லணும்னா, நீங்கள் அங்கேயே உட்காந்துன்னு கும்பலில் உட்காந்துன்னு ஐயோ ஐயோன்னு கத்தக்கூடாது, சரிங்களா? தைரியமாக இருக்க ஆளு சீக்கிரமாக முன்னாடி வாங்க, சரிங்களா? சீக்கிரமாக வந்தீங்கன்னா ஒரு ஸ்லைடு மேலே டிஸ்ப்ளே பண்ணுவோம், சரிங்களா? அந்த டிஸ்பிளேல ஒரு வார்த்தை போட்டிருக்கும். அந்த வார்த்தை என்னன்னா, அது ஒரு வார்த்தை, ஒரு பேரா இருக்கலாம், ஒரு இடம் பேரா இருக்கலாம், ஒரு புக்கு பேரா இருக்கலாம், சரிங்களா? அது என்னன்னா ஷஃபிள் பண்ணி நாங்க போட்டிருப்போம். அந்த வேர்டை வந்து ஷஃபிள் பண்ணி போட்டோம், ஓகேவா? இங்க மேல பாத்தீங்கன்னா ஒரு வேர்டு இருக்கு. என்ன வேர்டு போட்டிருக்கு? சூப்பர், ஓகே. இப்போ இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும்னு நான் சொல்றேன், சரிங்களா? ஒரு ட்ரையல் போறோம். சிஸ்டர் வாங்க, சீமா, சீமா சிஸ்டர். ஓகே, இப்போ வந்து அவங்க சிஸ்டர் வந்து சொல்லிட்டாங்க, பதில் சொல்லிட்டாங்க, ஏசு கிறிஸ்துன்னு பதில் சொல்லிட்டாங்க, சரிங்களா? இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்க, அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க இப்போ பதில் கேட்க போறேன், சரிங்களா? இப்போ இந்த கேள்வி பேஸ் பண்ணி ஒரு மூணு கேள்விகள் கேட்கப்படும், சரிங்களா? மூணு கேள்விகள் கேட்கப்படும் போது ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா பெரிய பக்கெட் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு கேள்விக்கு மட்டும் தான் நீங்க பதில் சொன்னீங்கன்னா சின்ன பக்கெட்டு. எத்தனை பேர் பக்கெட் அடிக்க போறீங்க? ஆறுதல் பரிசும் இருக்கு. வந்து இங்க அட்டவுன் பண்ணி தப்பா போனாலும் ஆறுதல் பரிசு இருக்கு, அந்த பரிசும் ரெடியா இருக்கு, சரிங்களா? சோ எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க, சரிங்களா? இப்போ அந்த ட்ரையல் மட்டும் நான் கேட்கிறேன். சிஸ்டர், இது என்ன போட்டிருக்கு இதுல?
இயேசு கிறிஸ்து.
ஏசு கிறிஸ்து. ஓகே, ஏசு கிறிஸ்து வந்து பெற்றோட போகும்போது எந்த வயதை தொலைந்து போனார்?
பன்னெண்டு.
சூப்பர், ஓகே. அடுத்த கேள்வி வந்து ஏசு கிறிஸ்து வனாந்தரத்துல எத்தனை நாள் உபவாசம் இருந்தாங்க?
நாற்பது நாள்.
ஓகே. அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து மறுரூபமாகும் போது எத்தனை நாட்கள் உயிரோட வந்து பூமியில இருந்தாங்க?
நாற்பது நாள்.
Okay, super. So இப்ப பெரிய பக்கெட் நான் தரமாட்டேன், ஏன்னா அவங்க எங்க team. Okay, next point is El Bethel டீம்லயும் சரி, சூசன் ஜெனரேஷன் டீம்ல இருந்து யாரும் வந்து வரக்கூடாது இருக்கு, சரிங்களா? ஸோ பப்ளிக் நம்மளோட சபையில் இருக்கிற எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்க. I just encourage youth peoples, நான் ரொம்ப அதிகமாக என்கரேஜ் பண்றேன், சரிங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் முதலாவது கேள்விக்கு நாம் போக போறோம். ஸோ ரெடியா இருங்க. ஒன்னு சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான். நான் பார்த்துட்டே இருப்பேன், யார் ஃபர்ஸ்ட் எழுந்திருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன், சரிங்களா? சீக்கிரமா எழுந்து வரணும், மைக்கில் தான் சொல்லணும், சரிங்களா? பதில வந்து மைக்கில் தான் இங்க வந்து சொல்லணும், அங்கேயே உட்காந்து சொல்லக்கூடாது. இங்க வந்து நின்றுட்டாங்கன்னா அவங்க யாரும் நீங்க வந்து பப்ளிக் யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாது. இங்க விசுவாசிகள் யாருமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது not a use. அப்போ பக்கெட் வாங்கின காசு வேஸ்டா போயிடக்கூடாது, சரிங்களா? ஸோ பக்கெட்டோட காசு நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பைபிள் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி நம்ம போவோமா? ஃபர்ஸ்ட் கேள்வி, ஓகே. இந்த பேர், இது ஒரு பேர், சீக்கிரம் யார் கண்டுபிடிச்சிருங்க? ஓகே, வாங்க வாங்க பிரதர், கை தட்டுமா? ஃபர்ஸ்டே ஆம்பளை கம்மி, கமான், ஒரு மேல் வராரு.
கோலியாத்.
ஓகே, எக்ஸாக்ட். கேள்வி கேட்கலாமா?
கேள்வி.
ஓகே ஓகே
ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி, கோலியாத் எந்த ஊரை சேர்ந்தவர்?
கிலியாத்.
தப்பு. அடுத்த கேள்வி கேட்கலாமா?
ஓ, அடுத்த கேள்வி போலாமா?
அடுத்த கேள்வி வந்து கோலியாத் உயரம் என்ன?
Nine feet.
தப்பு.
கோலியாத் தன்னுடன் யுத்தம் யுத்தம் பண்ணும்படி எத்தனை முறை வந்து நின்றான்?
நாற்பது.
ஓகே, சூப்பர் பிரதர் வந்து ஒரு கேள்விக்கு அதான் பதில் சொன்னாரு. ஸோ அவருக்கு வந்து ஆறுதல் பரிசு தான் கொடுக்கப்படும். கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஓகே, அடுத்த கேள்விக்கு போகலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் டிஸ்ப்ளே பண்ணுங்க. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி. இதுவும் ஒரு பேர், சீக்கிரம். இது ஒரு பேர், சீக்கிரம். கியூ வேணுமா? சரி வாங்க வாங்க பிரதர், வாங்க வாங்க. இந்த சைட்ல இருந்து யாரும் வரவே இல்லை.
பிலேயாம்.
Okay, exact, super.
okay
கரங்க தட்டுங்கம்மா. சூப்பர்.
ஓகே, இவருக்கான முதல் கேள்வி கேட்கலாமா? பிலேயாம் என்பவர் யார்?
அவர் ஒரு வந்து ஞா- தீர்க்கதரிசி.
Okay, super.
Okay, கரெக்டா
கை தட்டுங்க, கை தட்டுங்க, வா கை தட்டு, சீக்கிரம் கை தட்டுங்க நம்ம ஆளுக்கு.
நல்லா சொல்லிட்டாரு.
அடுத்த கேள்வி.
ஓகே, அடுத்த கேள்வி.
செகண்ட் கொஸ்டின், இஸ்ரவேலை சபிக்கும்படி பிலேயாமிடம் கேட்டுக்கொண்ட ராஜா யார்?
பாலாக்.
Okay, Super.
okay.
பிலேயாம் கழுதையை எத்தனை முறை அடித்தார்? எத்தனை முறை அடித்தார்?
மூன்று முறை.
Okay, super brother.
Okay, எல்லா ஆன்சரும் கரெக்டா.
பெரிய பெரிய பக்கெட் உங்களுக்கு நான் எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் பெரிய பக்கெட் சேல்ஸ் ஆகுது. எந்த கலரோட எடுத்துக்கங்க சீக்கிரம். Thank you. Ladies சைட்ல இருந்து யாரும் ஒன்றும் வரல, சீக்கிரம் வாங்க சிஸ்டர்ஸ், பி ரெடி. அடுத்த கேள்வி போடலாமா? நெக்ஸ்ட் கேள்வி போடுங்க சீக்கிரம். ஓகே, ஆனா சிஸ்டர் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிட்டாங்க. சிஸ்டர் வாங்க, நீங்க வாங்க, நீங்க தான் அட்டம் பண்ணி ஃபர்ஸ்ட் வாங்க வாங்க வாங்க. அவங்க எழுந்தாங்க, ஃபர்ஸ்ட் எழுந்துட்டாங்க. வாங்க வாங்க, கை தட்டுங்கப்பா. உங்க சைடுல ஆள் வராங்க, கை தட்டுங்க சீக்கிரம்.
மொர்தெகாய்.
Okay, correct.
Okay, correct answer.
Okay, முதல் கேள்வி, மொர்தெகாயின் தந்தையின் பெயர் என்ன?
திருப்பி திருப்பி
தெரியாது.
மொர்தெகாயின் தந்தையின் பெயர் தெரியலையா? ஓகே, அடுத்த கேள்வி.
மொர்தெகாயின் தந்தையின் பெயர், அவங்க அப்பா பேர் சார்.
தெரியாது, தெரியும்.
ஓகே ஓகே, அடுத்த கேள்வி.
அப்பா பேர் தெரியாதா? அடுத்த கேள்வி.
மொர்தெகாய் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்?
பப்ளிக் யாரும் ஹெல்ப் பண்ணாதீங்கப்பா, ப்ளீஸ், சைலண்ட் ப்ளீஸ்.
ஐயோ, அதுதான் நான் எழுத.
ஓகே, பரவாயில்ல. நெக்ஸ்ட் கேள்வி.
மொர்தெகாய் ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு எங்கே போய் அழுதார்?
வனாந்தரத்தில்.
எங்க போய் அழுதாங்க?
தெரியல,
ஓகே ஃபைன், ஆறுதல் பரிசு தான். ஓகே ஓகே, அட்டம் பண்ணதுக்கு நன்றி.
அதுதான் எழுதி.
ஓகே, ஆன்சர் சொல்லலாமா? மொர்தெகாயின் தந்தையின் பேர்?
யவீரு.
ஓகே, மொர்தெகாய் எத்தனை எந்த கோத்திரத்தை சேர்ந்தவன்?
யூத கோத்திரம்.
Okay super. மொர்தெகாய் இரட்டு உடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு எங்கே போய் அழுதான்?
நகரத்தின் நடுவே.
Okay super. Okay, அடுத்த கேள்விக்கு போகலாமா? அடுத்த கொஸ்டின். இது வந்து ஒரு இடத்தின் பேர். நான் க்ளூ கொடுத்துறேன். இடத்தின் பேர். சீக்கிரம் யாரும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க பிரதர்.
அவர் வந்துட்டாரு ஏற்கனவே. வேற யாராவது வரலாம்.
சரி, ஓகே, வேற ட்ரை பண்ண சொல்றாங்க.
நீங்க
வேற ட்ரை பண்ண சொல்றாங்க. சீக்கிரம் வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
வேற யாருக்காவது நம்ம சான்ஸ் கொடுப்போம். சீக்கிரம் வாங்க, ரொம்ப ஈஸி தான்,
கை தட்டுங்கப்பா. லேடிஸ் சைடு கையை தட்ட மாட்டீங்க, ஜென்ஸ் சைடு வரும்போது எல்லாம் ஜோரா கை தட்டுறாங்க. எங்க நீங்க என்கரேஜ் பண்ணாதான் அவங்க வருவாங்க. சிஸ்டர் வாங்க, இட்டு வாங்க சிஸ்டர்.
ரொம்ப ஈஸியா தான் இருக்கும்.
ஓகே, கேமரா பாருங்க. ஆக்ஷன் ஸ்டார்ட். கேள்வி கேளுங்க.
பெத்லகேம்.
பெத்லகேமின் மறுபெயர் என்ன?
தெரியாது.
ஓகே, அடுத்த கேள்வி போலாம்.
பெத்லஹேம் யாருடைய ஊராக அழைக்கப்படுகிறது?
இயேசு கிறிஸ்துவனோட ஊராக.
பாஸா?
அடுத்த கேள்வி.
ஓகே, அடுத்த கேள்வி போயிடுங்க.
இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறப்பார் என்று தீர்க்க தரிசனம் கூறப்பட்ட பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் எது?
ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், பதில் சொல்லுங்க. எஸ், தவறான பதில்.
ஏசாயா.
ஓகேங்களா? ஓகே, பெத்தலகேமின் மறுபெயர் என்ன?
Okay, thank you so much.
okay Sister, ஒரு ஒரே நிமிஷம் வாங்க, ஆறுதல் பரிசு வாங்கிக்கிங்க ப்ளீஸ்.
தைரியமா எழுந்து வந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு ஒரு பரிசு.
ஓகே ஃபைன். யாரும் வந்து பக்கெட் அடிக்க மாட்டீங்க. ஆறுதல் பரிசு கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தேன். பக்கெட் தான் நிறைய பேர் அடிப்பீங்க எதிர்பார்த்தேன். ப்ளீஸ் ஆறுதல் பரிசை காலி பண்றாதீங்க. ஓகே, பெத்தலகேமின் மறுபெயர் என்ன?
எப்பிராத்தா.
ஓகே, பெத்த பெத்தலகேம் யார் உடைய ஊர் என்று அழைக்கப்பட்டது?
தாவீது.
ஓகே, இயேசு கிறிஸ்து பெத்தலகேமில் பிறப்பார் என்று தீர்க்க தரிசனம் கூறப்பட்ட பழைய ஏற்பாட்டின் புஸ்தகம் எது? இருக்குமா ஆடியன்ஸ் யாருன்னா சொல்றீங்களா? Okay brother, come on come on, வாங்க பிரதர் வாங்க.
Super super,
attend பண்ணதுக்காக ஒரு பரிசு. ஓகே, அடுத்த கேள்வி போயிடலாமா? நெக்ஸ்ட் கேள்வி. இது ஒரு பேர், சீக்கிரம். இது ஒரு பேர். பிரதர் அட்டன் பண்ணுவானா கொஞ்சம் ப்ளீஸ். நெக்ஸ்ட் யாருன்னா வரலாம், உங்களுக்கு கண்டிப்பா கூப்பிடுறேன். ஓகே, சீக்கிரம் யாருன்னா வரீங்களா? ரொம்ப ஈஸியான திங் தான். கமான், சின்ன பசங்க கூட அட்டன் பண்ண வாங்கம்மா. வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. வரீங்களா பிரதர்? வாங்க பிரதர். கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, நம்மால கை தட்டுப்பா, சீக்கிரம். பக்கெட் தூக்குவாரா பெண் வாங்குவாரா என்று பாப்போமா?
Praise Lord. Miriam.
very good, நல்ல ஆன்சர்.
Super super uncle. Okay ஓகே, கேள்விகள் கேட்போமா?
ஓகே, இவருக்கான கேள்வி கேட்டிருப்போமா? மிரியம் என்பவள் யார்?
மிரியாம் ஒரு தீர்க்கதரிசி.
ஓகே சூப்பர், கை தட்டுங்க சீக்கிரம், நல்லா கை தட்டுங்க.
Super, correct answer.
அவங்க யாருமே பதில் சொல்லவே இல்லை.
மிரியம் தந்தை பெயர் என்ன பிரதர்?
Okay, pass. Next question போயிடலாம். டைம்
யோகம்
மிரியாம் எத்தனை நாள் பாளையத்துக்கு புறம்பே இருந்தாள்?
ஏழு நாள்.
ஏழா. Super. Okay okay uncle, brother, பெரிய பக்கெட் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் கமான், பெரிய பக்கெட் எடுத்துங்க. அவ்வளோ முடிஞ்சு, மூணு கேள்வி முடிஞ்சிச்சு. பெரிய பக்கெட் எடுத்துங்க, அவ்வளோதான். சொல்லிட்டீங்க, ஆன்சர் சொல்லிட்டீங்க, பரிசு எடுத்துட்டு போங்க.
ரெண்டு கேள்விக்கு ஆன்சர் கரெக்டா சொல்லிட்டீங்க, அதனால உங்களுக்கு தான் பக்கெட். ரொம்ப யோசிக்கிறாரு அவரு.
ஓகே, யூஸ்ஃபுல். ஓகே, அடுத்த கேள்விக்கு போகலாமா?
சரி, மிரியம் தந்தை பேர் சொல்லவே இல்லையே பிரதர்.
ஓகே ஓகே, மிரியாம் தந்தை பேர்?
யாருக்கா தெரியுமா மிரியம் தந்தை பெயர்? இல்ல,
இல்ல, தப்பு. ஓகே
அம்ராம். யாரோ மெதுவா சொன்னீங்க.
oh okay fine.
Amram is the correct answer.
Okay okay, அடுத்த கேள்விக்கு போகலாமா? அடுத்ததும் ஒரு பேர், பைபிள்ல வந்து ஒரு பேர். வாங்க, கை தூக்காதீங்க, வேணாம், யார் வேணா வந்து எழுந்து வரலாம். வாங்க, வரீங்களா? ஓகே Okay, super.
Benjamin.
கை தட்டுங்கப்பா, சின்ன பையன் கை தட்டுங்க. Come on, super.
வாங்க பிரதர் வாங்க. ஓகே,
Okay, super. இப்போ கேள்வி கேட்கலாமா? பெஞ்சமின் பத்தி கேள்வி கேட்கலாமா? சொல்லுவீங்களா? ஓகே,
சூசன் ஜெனரேஷன்.
பெஞ்சமின் யாரோட பையன் தெரியலீங்களா? ஓகே, பெஞ்சமின் வந்து அவரை வந்து அவங்க தகப்பன் வந்து ஆசீர்வாதம் பண்ணார். என்ன ஆசீர்வாதம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார்? ஓகே ஃபைன். இன்னொன்று ரொம்ப சிம்பிளா கேட்குறேன். பெஞ்சமின் யாரோட தம்பி? ஓகே சூப்பர், கரை தட்டுப்பா. சின்ன பையன் அட்டம் பண்ணா அவனுக்காக கை தட்டுங்க.
அதுக்காக கை தட்டிடும்.
அவனுக்கு ஒரு சின்ன பையன் எடுத்துக்குப்பா, ஒரு பைக்கெட் எடுத்துக்கங்கப்பா, பரவாயில்ல. ஓகேவா? சின்ன சிறு பிள்ளை வந்து ஒரு ஞானமா வந்து பதில் சொன்னதுனால அவங்களுக்கு கண்டிப்பா நான் பரிசு கொடுக்கணும். சோ கை தட்டுங்க, நான் திரும்பி கை தட்டுங்க. Okay super. அடுத்த கேள்விக்கு போகுமா? அடுத்த கேள்வி ஒரு பேர் சொல்லுங்க, சொல்லுங்க. பேர் என்ன பேர்?
சிம்சோன்.
Samson. Super. Okay, Samson பத்தி ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேட்கலாம்.
எத்தனை கேள்வி வேணா கேட்கலாம்? பத்து கேள்வி, மூணு கேள்வி போதுமா?
ஆ, மூணு கேள்வி.
ஓகே, கேளுங்கம்மா.
சிம்சோனின் தகப்பன் பெயர் இங்க இருந்து சொல்லக்கூடாது யாரும் ஆன்சர்லாம்.
தெரியலையா? ப்ளீஸ் தெரியலையா? ஓகே, அடுத்த கேள்வி.
சிம்சோனின் கோத்திரம் எது?
போச்சு. ஓகே, சிம்சோன்.
சிம்ஸ் கோத்திரம் கோத்திரம்.
ஓகே, கேள்வி கோத்திரம் தெரியல, தெரியலன்னு சொல்லிட்டார். அடுத்து
சிம்சோன் எங்கே பிறந்தார்?
தெரியலையா? ஓகே, அண்ணனுக்கு ஆறுதல் பரிசு தான். குமார் அண்ணன் சொன்ன மாதிரி ஆறுதல் பரிசு தான் அண்ணன் வாங்கிட்டு வர்றாரு நினைக்கிறேன். கை தட்டுங்க, அட்டம் பண்ணது கை தட்டுங்க.
ஓகே, சிம்சோனின் தகப்பன் பெயர் மனோவா. சிம்சோனின் கோத்திரம் தான். சிம்சோனி எங்கே பிறந்தார்னா சேரா நியாயாதிபதிகள்.
ஓகே, ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் கேள்வி போகலாமா? இதுவும் ஒரு பேர். அட்டம் பண்ண வேணா, ப்ளீஸ் அட்டம் பண்ண பிரதர். நெக்ஸ்ட் யாரா சீக்கிரம், லேடி சைடுல யாரா, சிஸ்டர் சைடுல இருந்து யாருமே வரலையே, ஒருத்தர் கூட வரலையே, ப்ளீஸ்.
Come on, super.
Nebuchadnezzar.
Okay, super, correct.
First question, Nebuchadnezzar நிறுத்திய பொற்சிலையின் உயரம் அகலம் என்ன?
நூத்தி இருபது அடி.
தவறு. ஆன்சர் சொல்றேங்கம்மா, ஆன்சர் சொல்றேங்க.
ஆன்சர் அறு அறுபது முழம் உயரம், ஆறு முழம் அகலம்.
ஓகே, அடுத்த கேள்வி.
யார் அரசாண்ட காலத்தில் நேபுகாத்நேசார் எருசலேமுக்கு வந்து முற்றுகை போட்டான்?
ஓகே ஃபைன், ஆன்சர் சொல்றேங்கம்மா.
யோயாக்கிம் ராஜா.
ஓகே, அடுத்த கேள்வி.
நேபுகாத்நேசார் மிருகமாயிருந்த காலங்கள்.
இயேசு கிறிஸ்து ஆ, கர்த்தர் வந்து அவனை சபிச்சிட்டாரு. ஸோ அதனால
அது எத்தனை கால எத்தனை ஆண்டுகள் வந்து அவர் வந்து?
ஏழு வருடம் நினைக்கிறேன்.
Okay, super, excellent. Okay, சின்ன பையன் எடுத்துங்க பிரதர், ஒரு சின்ன பையன் எடுத்துங்க, கை தட்டுமா. ஓகே, இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான் இருக்கு, சீக்கிரம் முடிச்சிடும். ரொம்ப சிம்பிளா முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த கேள்வி ப்ளீஸ். இது ஒரு புத்தகம், நான் க்ளூ கொடுத்துறேன், சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு. இது ஒரு புத்தகம். ஓகே, கை தட்டுங்கம்மா, சீக்கிரமா. சின்ன பையன் திரும்பி ஒரு சின்ன பையன் வந்திருக்கா போல, கை தட்டுங்க. கேள்வி.
சரி, ஓகே, இவருக்கு ஈஸியா கேள்வி கேட்டலாம். நியாயாதிபதிகளில் எத்தனை அதிகாரம் இருக்கிறது?
ஓகே, அடுத்த கேள்வி கேட்டுங்க.
வேதாகமத்தின் நியாயாதிபதிகள் எந்த வரிசை எண்ணில் இடம் பெற்றுள்ளது?
வரிசை அட்டவணை படிச்சீங்களா? பாஸ்டர் சொன்னாங்களே, அடுத்த அட்டவணை படிக்க சொன்னாங்களே, ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், அப்புறம் அப்புறம்
ஆதியாகமம் யாத்திராகமம் இருக்குல்ல, அது எத்தனாவது நம்பர் கவுண்ட் பண்ணி சொல்லணும்.
ஓகே ஃபைன். ஓகே, அடுத்த கேள்வி ஒரு முடிச்சிங்களா? முடிச்சா. ஓகே ஃபைன். சரி, அட்டம் பண்ணதுனால சின்ன பையன் அட்டம் பண்ணதுனால சின்ன பையன் எடுத்துங்க தம்பி, சின்ன பையன் எடுத்துங்க, கை தட்டுங்கப்பா, சீக்கிரம் கை தட்டுங்க. ஓகே, வேற யாரும் தெரியுமா அட்டன் பண்ணலாம்?
வேற யாருக்காவது தெரியுமா?
இது வரைக்கும் லாஸ்ட். இங்க மைக் வந்து சொல்றீங்களா? மூணு கேள்விக்கு பதில் சொல்றீங்க, சீக்கிரம் வந்து சொல்லிடுங்க.
வாங்க
கேம் க்ளோஸ் பண்றோம், டைம் ஆயிடுச்சு, ப்ளீஸ்.
வாங்க, நாங்க என்ன நிறைய பக்கெட் அப்படியே இருக்கு, பக்கெட்லாம் உங்களுக்காக தான் கொடுக்கும்.
அப்படி வைக்கிட்டு இருக்கு, க்ளோஸ் பண்றேன். மூணு கேள்வியும் பதில் சொல்லுங்க.
நியாயாதிபதிகளுக்கு எத்தனை அதிகாரங்கள்? ஏழாவது. ஏழாவது அதிகாரம். செகண்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை அதிகாரங்கள் அதுல இருக்கு?
அதிகாரம் உள்ளது
தெரியாதா? இருபத்தி ஓரு அதிகாரங்கள்.
இருபத்தோரு அதிகாரம். ஓகே, இன்னொரு இன்னொரு கேள்வி தேர்ட்
ஓகே, இன்னொரு ஒரு கேள்வி. கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண யாரை முதலில் புறப்பட கர்த்தர் கூறினார்?
தெரியல. ஓகே, ஆன்சர் சொல்றீங்க சிஸ்டர்.
யூதா.
Okay fine. எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க கியூஸ? அல்லேலூயா, thank you. Okay, இது பொறுமையாய் காத்ததுக்காக நன்றி. இன்னும் ரெண்டு கேள்வி இருக்கு, டைம் லேப்ஸ் ஆகுதுனால நாங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.